வணக்கம் நண்பர்களை, சண்முகம் பரணி சீரியல் செம்ம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம பார்த்தோன்னா இந்த சமுத்திர பாண்டி இங்கே இருந்தால் நம்ம மேலே கோவப்பட்டு என்னெல்லாமோ செய்கிறான், என் தங்கச்சிங்க எனக்கு நல்லபடியாக வாழ்ந்தா போதும் அப்படின்னு வந்து ஊரை காலி பண்ணி நம்ம சண்முகம் ஊரை விட்டு போகிறாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் தைப்பூசம் நிச்சயமாக அவன் குடும்பத்தோடு வந்து அந்த கோயிலுக்கு வருவான், அதில் வந்து அவனுக்கு உயிரை எடுத்துடணும் அப்படின்னு வந்து பாண்டியம்மாவோட பொண்ணு வேதா வந்து ரவுடிகளை வந்து கால் பண்ணி வந்து செட் பண்ணுறாங்க. எப்படியோ வந்து வருவான், அவனுக்கு வீச்சர் வாயை வச்சு வீச்சு அவனுக்கு உயிரை வந்து மாச்சிடணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல செட் பண்ணுறாங்க. என்னடா இது கூத்தா இருக்குது, நம்ம போகிற இடத்துக்கெல்லாம் இப்படி வந்து சமுத்திர பாண்டியை வந்து வில்லங்கத்தை உண்டு பண்ணிகிட்டே வருவானா, நிச்சயமாக இவனை வந்து கைது பண்ண வேணும், அதுக்கு வந்து தகுந்த ஆதாரம் வேணும், இப்படி வந்து என்னை விட்டதுக்கு வந்து ஆளை வந்து கோயில் தைப்பூசத்துக்கு போகிற என்ன வெட்டி கொல்லதுக்கு வந்து ஆளை ரெடி பண்ணுறாம்ல, உன் அப்பனுக்கு சரியான வேட்டு வைக்கணும் பரணி அப்படின்னு வந்து சொல்ல நேரம் தாராளமாக வச்சுக்கூடா, அவர் இவ்வளோ தூரம் உனக்கு மேலே கோபமாக இருக்க நேரம் நம்ம கண்டிப்பாக அவரை பொறி வச்சு பிடிக்கணும் அப்படின்னு வந்து சொன்னா இவருக்கு ரகசியம் எல்லாம் தெரிஞ்சது. அந்த செனியே இருக்காமல அவன் மட்டும்தான். இப்போது அவனை பிடிக்கணும்னா அவருக்கு மனைவி வந்து ஹார்ட்டுல ப்ராப்ளம் வந்ததுக்கு நாங்கள் நடிக்க சொல்லணும், அவன் பதறி போய் வருவான், ஒரே அடியாக வந்து கோழி அமுக்கிறது மாதிரி நீ ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னா ரகசியத்தெல்லாம் சொல்லு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்ல வைக்கணும் அப்படின்னு வந்து சொன்ன பிளானை போடுறாங்க. அதே மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. செவிலியன் வந்து வாராரு, அவர்கிட்ட எல்லா ரகசியமும் வந்து ஜட்ஜி முன்னாடி வந்து சொல்ல வச்சுறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தா நான் பார்த்ததிலே சவுந்தர பாண்டியனை மாதிரி வந்து ஒரு கேடு கெட்டவன் உலகத்திலே கிடையாது அப்படின்னு வந்து செனியை வந்து து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ஜட்ஜி அம்மா வந்து தூக்கி வாரி போடுது. என்ன சொல்கிறீங்க? ஆமாம், கோயில் நகையை அவ்வளோத்தையும் களவாண்டது அவன்தான், அதுவும் இல்லாமல் அந்த கனி பாப்பாவை வந்து கல்யாணம் வேற ஒருத்தருக்கு வந்து சின்ன பாப்பா குழந்தைய வர கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அவன் வந்து திட்டம் போட்டான். அதுவும் இல்லாமல் எப்போ பார்த்தாலும் இந்த சண்முகம் குடும்பம் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து திட்டம் போட்டதே அவனோட வேலை. ஏன் அந்த அவிய சொந்த அக்கா பாண்டியம்மாவை வர கொலை பண்ணது அவன் அவன் தான் அந்த சமுத்திர பாண்டி, எனக்கு நல்லாவே தெரியும், நான் கண்கூடாக பார்த்தேன் அப்படின்னு வந்து ஆதாரமாக சொல்லிடுறாங்க. என்ன இவ்வளோ கேடு கெட்டவன் எதுக்காக வந்து லாந்திட்டு இருக்கான், அவனை உடனே அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அதிகாரிங்க வந்து ஆர்டர் போடுறாங்க. அதே நேரம் சமுத்திரபாண்டி வந்து எப்படியா நாளைக்கு கோயிலுக்கு தைப்பூசத்துக்கு வருவான்ல, உன்னை வேதா போட்டு தள்ள ஆள் செட் பண்ணிட்டா நானும் நீ தலை துண்டா போகிறத பார்க்கணும்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சமுத்திரபாண்டி வராங்க. இங்கே முத்துப்பாண்டி அவங்க அப்பாவை பிடிக்க ஸ்கெட்சு போட்டு அதிகாரிகளை வர வச்சு ஒரே அமுக்கா அமுக்கிறாங்க. வேற வழி இல்லாமல் மாட்டிக்கிட்டாங்க நம்ம சமுத்திரபாண்டி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். பரபரப்பான கட்டத்தில் தாங்க ஏல பரணி, இனி உன் அப்பா கூடயோ இந்த குடும்பத்தோட நம்ம சகவாசம் வைக்கக்கூடாது. அவனுக்கு நம்ம இருக்கிறது தானே உறுத்திக்கிட்டு இருக்கு. நான் என் தங்கச்சிக நல்லபடியாக வாழணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஊரை காலி பண்ணி நான் போயிடுவேன். இதை உன் அப்பருங்கிட்டே சொல்லணும்டா அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு நம்ம சமுத்திர பாண்டியனை பற்றி சொல்கிறாங்க, பார்த்து சொல்கிறாங்க. இந்த பாரு, உன் வழியில் நான் இனி வரதா இல்லை, என் தங்கச்சிக நல்லபடியாக வாழ்ந்தா போதும். நீ உனக்கு என் மேலே தானே கோபம், நான் இந்த ஊரை காலி பண்ணிகிட்டே போயிடறேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், தாராளமாக போடா, நான் உன் தங்கச்சி வாழ்க்கையில் வரமாட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சமுத்திரபாண்டி சொல்கிறாங்க. இனி உன் தங்கச்சியை எப்படி வாழ்ந்தாலும் பரவாயில்ல, அவங்களுக்கு இடைஞ்சல் பண்ண மாட்டேன், நீ தான் இல்லை எனக்கு பகை, நீ போயிட்டாலே போதும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் சரி அப்படின்னு வந்து ஊரை காலி பண்ணி நம்ம போயிடுவோம் பரணி அப்படின்னு வந்து எல்லா திங்ஸையும் ஒரு கட்டத்தில் எடுத்து வச்சுக்கிட்டு ஊரை காலி பண்ணி போகிறாங்க. இந்த விஷயத்த வந்து வேதா வந்து சொல்கிறாங்க. இந்த பாரு இசைக்கு, நீ வந்து நல்லா சந்தோஷமா இருக்க, ஓ அண்ணே அழுதுகிட்டே இந்த ஊரை காலி பண்ணி போயிட்டான். அதுவும் நான் நீங்கள் நல்லா இங்கே வாழணும்னா அவிய அந்த ஊரை விட்டே ஓடணும் அப்படின்னு வந்து எங்கள் மாமா சமுத்திரபாண்டி சொல்லி தான் இதெல்லாம் வந்து அந்த உங்கள் அண்ணன் ஊரை விட்டு காலி பண்ணி போயிட்டான் அப்படின்னு வந்து தகவல் கிடச்ச உடனே அப்படியே வந்து இசைக்கும் வீராவும் வந்து அழுறாங்க. எங்கள் அண்ணன் நாங்கள் நல்லா வாழணும்னு எங்கள் வாழ்க்கைக்காக அவர் ஊரை விட்டு காலி பண்ணாரா, அவரோட பொழைப்பு எல்லாம் அந்த கடை எல்லாம் என்ன ஆகுது, அது எல்லாம் வந்து வேண்டாடி ஒதுக்கி தள்ளிட்டு எங்கள் நலனுக்காக அவர் போறாருன்னா அப்படின்னு வந்து அந்த இடத்துல மிரண்டு போய் நிற்கிறாங்க. இதை தடுக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம சண்முகத்துக்கு கால் பண்ணி இசைக்கு வந்து அழுறாங்க. அப்பா ஏல எனக்கு கவலைப்படாத, நாளைக்கு தைப்பூசம் இருக்கு, நான் கண்டிப்பாக கோயிலுக்கு வருவோம் குடும்பத்தோட, நீங்கள் எந்த கவலையும் பண்ணாண்டா, அங்கே வந்து பேசிக்கிடுவோம், உங்கள் எல்லார் வாழ்க்கையும் எனக்கு முக்கியம், உங்கள் கண்ணில் இருந்து கண்ணீர் வரக்கூடாதுன்னா உன் அன்னை இந்த அளவுக்கு நான் ஊரை காலி பண்ணி போயிருக்கேன் புரிஞ்சுக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல இசைக்கிட்ட சொல்கிறாங்க. நாளைக்கு வருவல்ல நீ பார்ப்போம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க இசைக்கு. ஒரு கட்டத்தில் நாளைக்கு வந்து அந்த தைப்பூசத்துக்கு வந்து கோயிலுக்கு வருவான் இந்த சண்முகம். சண்முகம் வர நேரம் அவன் தலையை வெட்டி எடுக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து வேதா வந்து ரவுடிகளை வந்து செட் பண்ணுறாங்க. கோயிலுக்கு வர நேரம் அவனை விடக்கூடாது அப்படின்னு வந்து செட் பண்ணது. அந்த ரவுடியை ஒருத்தர் வந்து சொல்லிடுறாரு நம்ம சண்முகத்துக்கு, நீங்கள் கோயிலுக்கு வர நேரம் உங்களை வெட்டுறதுக்காக இந்த சமுத்திரபாண்டி வந்து திட்டம் போட்டிருக்கான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், இந்த சமுத்திரபாண்டி நான் ஒதுங்கி ஒதுங்கி போனாலும் அவன் என்ன துரத்தி துரத்தி வாரா, இது எனக்கு பயமா இருக்கு, எங்கே கொண்டு போய் விடுவனு தெரியல, என் கையாலே உங்க அப்பனை நான் கொன்னுருவேனோன்னு பயமா இருக்கு அப்படின்னு வந்து சொல்ல நேரம், நீ பயப்படாத, இப்போ வந்து என்ன பண்ணலாம், எங்க அப்பனுக்கு வாயால அவன் செய்த தப்பு எல்லாம் வந்து ஒத்துக்கிட வைக்கணும், அதுக்கு ஒரே ஆளு அந்த செனியன், செனியனுக்கு வந்து மனைவி பஞ்சுனா உயிர், அந்த பஞ்சு அவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்கள்ட்ட சொல்லி ஒரு ட்ராமா பண்ணலாம் அப்படின்னு வந்து ரெடி பண்றாங்க. அதே மாதிரி வந்து அவங்க மனைவி செனியன் மனைவி பஞ்சுக்கு வந்து நெஞ்சு வலி அப்படின்னு வந்து ஒரு ட்ராமாவை கிரியேட் பண்ணாங்க. அது வந்து நேராக வந்து நம்ம பரணி ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தது மாதிரி சொல்கிறாங்க. இதை வந்து இந்த தகவலை வந்து மஞ்சுளா அப்படின்னு வந்து நம்ம செனியன் வீட்டுக்கு மூணு வீடு தள்ளி உள்ளவங்கள வச்சு செட் பண்ணி நம்ம செனியனுக்கு இன்ஃபர்மேஷனை கொடுக்க வைக்கிறாங்க. ஃபோன் பண்ணி, இந்த பாருங்க பஞ்சு அக்காவுக்கு உடம்பு சரியில்லை, அவங்கள அந்த ஹாஸ்பிட்டலில் தான் சேர்த்துருக்க, அவசர வார்டில் இருக்குது அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அது பரணி ஆச்சே ஹாஸ்பிட்டல் ஆச்சே அப்படின்னு வந்து பதறி போய் செனியன் வந்து ஓடி போகிறாரு. அங்கே போன உடனே வந்து நம்ம முத்துப்பாண்டி, நம்ம சண்முகம் இவங்க எல்லாம் சுற்றி வந்து நிற்கிறாங்க. நின்றுக்கிட்டு செனியா, நீ இப்போ வந்து ஒரு எவ்வளோ தூரம் தவறு வந்து அந்த சமுத்திர பாண்டியன் கூட சேர்ந்து சொ செய்தியோ அதெல்லாம் உண்மையை ஒத்துக்க, அப்போ தான் நான் பரணிக்கிட்ட உன் மனைவியை காப்பாற்ற சொல்லுவேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் என் மனைவிக்காக எல்லாமே சொல்லிடுறேன், இங்கே சொல்லக்கூடாது, ஜட்ஜி அம்மா முன்னாடி தான் சொல்லணும் அப்படின்னு வந்து ஜட்ஜி கிட்ட கொண்டு போய் விட்றாங்க. ஜட்ஜி கிட்ட வச்சு எல்லா உண்மையும் இப்போ சொல்லு அப்படின்னு வந்து சொல்ல வைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் இந்த சமுத்திர பாண்டி தான் பாண்டியம்மாவை கொன்னது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாரு. சரியா, அதை விட முக்கியமாக வந்து நம்ம ச சமுத்திர பாண்டி மாதிரி கேடுகெட்ட ஒரு ஜென்மம் இந்த உலகத்திலே கிடையாது. கோவில் நகை, முருகனோட நகை அவளத்தையும் திருடினது அவன் தான். அதுவும் இல்லாமல் கனிப்பாப்பாயை கடத்தி ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கவும் பார்த்தான். சின்ன பிள்ளை நீ பார்க்காம அவன் ஈவு இறக்கம் எதுவுமே பார்க்க மாட்டான். சொந்த அக்காவே கொன்னு இருக்கானா, அவன் எவ்வளோ பெரிய கேடு கெட்டவன், அவனு கூட நான் இவ்வளோ காலம் வேலை பார்த்தேன்னு நினைக்க நேரமே எனக்கு அவ்வளோ கோவமாக வருது அப்படின்னு வந்து அந்த இடத்துல போட்டு உடைக்கிறாங்க. இவ்வளோ பெரிய கேடு கெட்டவனை எதுக்கு யா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ளவங்க எல்லாம் அரெஸ்ட் பண்ணாமல் விட்டுட்டு இருக்கீங்க, முதல்ல வேலையாக அவனை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம், சரி நாளைக்கு தைப்பூசம் நான் கோயிலுக்கு வாரேன்னு தெரிஞ்சு என்னை தீர்த்துக்கிட்ட ஆளை செட் பண்ணியிருக்கான், அவன் கண்டிப்பாக கோயிலுக்கு வருவான், அங்கே வச்சு வந்து அரெஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு வந்து அதிகாரியை சுற்றி வளைச்சிட்டு இருக்காங்க. நம்ம சண்முகத்துக்கு கதையை முடிக்க போகிறோம் அப்படின்னு வந்து இந்த இடத்துல நினச்சிட்டு இருக்காங்க. நம்ம பரணிக்கு வந்து வாமிட் வருது, என்னடா அப்படின்னு வந்து அந்த இடத்துல பார்க்க நேரம் நம்ம பரணி வந்து குழந்தை உண்டாயிருக்கிறது கன்ஃபார்ம் ஆகுதுங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா தைப்பூசத்தை ஜாம் ஜாம்னு கொண்டாடிடலாம் அப்படின்னு வந்து கோயிலுக்கு வாராங்க. வந்தவங்களை வந்து சண்முகத்தை கதையை முடிக்க தீர்த்து கட்டணும் அப்படின்னு வந்து ஸ்கெட்சு போட நேரம் நம்ம சமுத்திர பாண்டியை கைது பண்ண அதிகாரிகளை வர வச்சு கையுங்களவுமா சமுத்திர பாண்டி தான் பாண்டியம்மாவை கொன்னது அப்படின்னு எல்லாம் வந்து அந்த இடத்துல நிரூபணம் ஆகி வந்து கைது பண்ணிட்டு போறாங்கங்க.